அதே போல ஸலாஹூதீன் அய்யூபீ ரஹிமஹுல்லாஹ் எந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு சொன்னால் ஜெருசலத்தை கைப்பற்றினவர். அவருடைய திறமை எந்த அளவுக்கு சொன்னால் இஸ்லாமிய வரலாறுல நாங்க வேற பார்த்திருக்கிறோம் தானே. நாங்க அடுத்த சைட்டால பார்ப்போம். சொல்லுவாங்க எதிரிகளுடைய ஆதாரம் தானே எங்களுக்கு வலு கூட. அதனால எங்களோட இஸ்லாமிய வரலாறுல மாஷா அல்லாஹ் ஸலாஹூதீன் அய்யூபீ பேணுதலார் வீரம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இந்த ஸலாஹூதீன் அய்யூபீ ரஹிமஹுல்லாஹ் பத்தி வெளியே என்ன தெரியுமா சொல்றாங்க கிறிஸ்டியன் உலகத்துல அலெக்ஸ் ஜான், ஜான் என் நாதன் போன்ற பெரும் பெரும் ரிசர்ச்சர்கள் சொல்றாங்க, ஒரே காலத்துல வாழ்ந்த ஒரு இஸ்லாமிய ரெண்டு சிங்கங்கள் உலகத்துல வாழ்ந்துச்சு. ஒன்று த சலடீன், ரெண்டாவது ரிச்சர்ட் the lion heart. அவன் எழுதுறான், உலகத்துல வாழ்ந்த முஸ்லிம்களின் சிங்கம் ஸலாஹூதீன் அய்யூபீ என்று. அவன் சொல்லுறான், ஸலாஹூதீன் அய்யூபீ ரஹிமஹுல்லாஹ் எவ்வளவு வீரம் என்றா ஜெருசலத்துக்கு உள்ளால இருப்பாங்களாம். ரிச்சர்ட் the lion heart அவன் எவ்வளவு பெரிய வீரன் என்று சொன்னால் விளங்கிக்கோங்க, ஒரு நாட்டுக்கு அடிக்கிறது மட்டுமில்ல வீரர். ரிச்சர்ட் the lion heart எவ்வளவு பெரிய வீரன் சொன்னால், நாங்க ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு சொல்றோமா இல்லையா, எங்க போனாலும் அவங்க வெற்றி, எங்க போனாலும் அடிக்கும் என்று. அதே போல அந்த காலத்துல இங்கிலாந்துல படையில ரிச்சர்ட் the lion heart, அந்த பேர் ரிச்சர்ட் லயன் ஹார்ட் சொல்ற, லயன் ஹார்ட் வாரன்னு சொன்னா ஏனைய நாடுகள் பயப்படுமாம் அவனோட யுத்தத்துக்கு போவோம். அவ்வளவு பெரிய வீரன் ரிச்சர்ட் என்றவர். இப்ப இங்கிலாந்து என்ன செஞ்சுச்சு, ஸலாஹூதீன் அய்யூபில கையில இருக்கிற இந்த ஜெருசலத்தை ரீகேப்சர் பண்றதுக்காக வேண்டி ரிச்சர்ட் the line ஹார்ட்டுடைய தலைமையில ஒரு படை அனுப்பிச்சு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஸலாஹூதீன் அய்யூபீ ரஹிமஹுல்லாஹ் எந்த அளவுக்கு நுட்பம் என்று சொன்னால், இவங்களுக்கு கேள்விப்பட்டுச்சு போர்சஸ் வருது என்று. எத்தனை, சுமார் 30,000 போர்சஸ் வராங்க. இவர் உடனே கேட்டாராம், அவங்க வார வழியில இருந்து இதுவரைக்கும் எங்கட ஏரியாவுக்கு பூந்துட்டால் எத்தனை முழு டீடைல்ஸும் கொண்டாந்தாங்க. இப்ப உளவாளிகள் வந்து சொல்றாங்க, இவர் வாராரு, இவங்களோட படையில சுமார் 30-40,000 பேர் இருக்கிறாங்க. ரைட். இப்ப கேட்டாங்க, எங்க எங்க தண்ணி இருக்குது? சொன்னாங்க, இந்த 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 இடத்துல தான் இவங்களுக்கு வார டைம்ல தண்ணி குடிக்கிறதுக்கு லேசி, இந்த டெசர்ட்ல தானே வார, அப்ப ஆறுகளை டார்கெட் பண்ணி தான் வருவாங்க. ரைட். இப்ப கேட்டாங்க அடுத்த கேள்வி, எந்த இடத்துல ரெண்டு ஆறுக்கும் நடுவுல டிஸ்டன்ஸ் கூட இருக்குது? ஒரு இடத்த சொல்லி சொன்னாங்க, இன்றைக்கு அது ஹைவே போட்டு இருக்கிறானா. இப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த ஆக தூரமான ஏரியா, ரெண்டு ஆறுக்கு மேல ஆக கூட டிஸ்டன்ஸ் உள்ள இடத்துல சொன்னாராம், பேத்து கேம்ப் அடிங்க. இப்ப கேம்ப் அனுப்பிட்டு அடிக்கல, படைகள் வந்து கொண்டிருக்கிறது. இவங்களோட இன்வெஸ்டிகேட்டர்ஸ் மெசேஜ் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. கேட்டாங்க, இப்ப நிலைமை என்ன, இவ்வளவு தண்ணியோட வாராங்க. அடுத்த நாள் செய்தி வருது, இப்ப தண்ணி இருக்குது. அடுத்த நாள் இப்ப 7 நாள் பயணம், 5 நாள் 6 5 நாள் ஆகல இவங்களுக்கு செய்தி வருது, தண்ணிய லிமிட்டா பாவிக்கிறாங்க. 6வது நாள் செய்தி வருது, தண்ணி குறைஞ்சு கொண்டு போச்சு. 7வது நாள் செய்தி வருது, அந்த குரூப்ல யாருட்டையும் தண்ணி இல்ல, மக்கள் தலை சுத்தி விழுந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப சொன்னாரு, இப்பதான் நாங்க அடிக்கிற டைம்.
சொன்னாரு. இப்ப இவங்களை அனுப்புறாரு, எங்க இழுக்குப்பட்ட காஞ்ச புல்வெளிகள் உள்ள ஒரு ஏரியாவை பாரு. அப்ப சொன்னாங்க, நாங்க இப்ப போக வேண்டிய ஆறு இருக்குது, அந்த ஆறுக்கு ஓரத்துல முந்தி வளர்ந்த இழுக்கு பத்தைக்கு, நான் எங்களை பார்க்க சொல்றேன், இழுக்கு பத்தெல்லாம் கோடை காலம் என்றதால காஞ்சி இருக்குது. சொன்னாங்க, எங்கட போசன் அந்த இழுக்கு பத்தைக்கு பின்னுக்கு தான் இருக்கணும், பின்னுக்கு இருந்தா. இப்ப அவங்க வாராங்க, தண்ணி இல்லாம வாராங்க. வார டைம்ல பார்த்தாங்க தூரத்துல ஆறு விளங்குது. இப்ப என்ன செஞ்சாங்க, ஆறு விளங்குறதோட ஒரு கிட்டத்தட்ட 300-400 போச குதிரையில அனுப்பினாங்க. நீங்க நேரா சும்மா ஓடுங்க, அடிக்க வேணாம், ஓடுங்க. ஓடுற ஓட்டத்துல ரெண்டு பேருக்கு வெட்டிட்டு ஓடிடுங்க. போற போக்குல நினைச்சா யுத்தத்துக்கு வாரேன்னு சைடால ஓடிட்டாங்க, ரெண்டு பேருக்கு வெட்டிட்டு ஓடிட்டாங்க. இப்ப இவங்க ஷாக் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஜான், அதாவது பிரிட்டிஷ் இங்கிலாந்துடைய பிபிசியுடைய ஆகப்பெரிய ஒரு பொறுமதியான ஹிஸ்டரி ரிப்போர்ட்டர், அவன் எழுதுகிறான், அலெக்ஸ் ஜோன் போன்றவன் எழுதுகிறான், ஜோன் நாதான் என்ற கூடிய எழுதுகிறான், இது ஆக பயங்கரமான கட்டம்.
HardoffTrading.
எப்ப உள்ளத்துல பயம் வருதோ அதுக்காகலாம் முன்னேற மாட்டான். அதுதான் இஸ்லாத்துல பயம் இல்லை, அல்லாஹ்க்கு மட்டும்தான் பயம். எந்த கொம்பம் வந்தாலும் நாங்க பயம் இல்லை. கண்ணியத்துக்குரிய கணவன்களே, இப்ப இவங்களுக்கு ஷாக், யாரு வந்தது, ஏன் அடிச்சது? இப்ப சொன்னாங்க, இப்ப உடனே நாங்க தண்ணியை குடிச்சு ரெடி ஆகும் பயத்துல ஓடி வர்றப்பல ஸலாஹூதீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹ் அல்லாஹ்வோட கபரை பிரகாசமாக்குவானாக. இவங்க சொன்னாங்களே, எங்களுக்கு அடிக்க வானம், இழுக்கு பத்தைய பத்த வைங்க. இப்ப எல்லாரும் இந்த காஞ்ச பானை இழுக்கு பத்தன்னு சொல்றேன் எங்கட பாசையில, இழுக்கு பத்தைய பத்த வச்சு விட்டா எங்களுக்கு தெரியும் இந்த காஞ்ச புல்லுல வார போக காரம். இப்ப கந்துலு கேஸ் எப்படி சிஸ்டம் அடிச்ச சரி, கந்துலு கேஸ் அடிச்ச மாதிரி. இப்ப எல்லாத்துக்கும் மூக்காலே காதாலே போக போன சரி, அந்த கேப்ல வந்து எல்லாத்துக்கும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அடிச்சுட்டு கமாண்டரை உசுரோட அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த அளவுக்கு நுட்பம் எழுதுறான். எந்த அளவுக்கு ஜெருசலத்துல கோட்டை உடைக்கப்படுதான். ஸலாஹூதீன் அய்யூபி ரஹிமஹுல்லாஹ் கோட்டை உள்ளுக்கு இருந்து கொண்டு சித்ரஞ்சி செஸ் விளையாடி கொண்டிருப்பாங்க. எப்படி இருக்கும் வீட்டு கதை உடைக்குள்ள எங்களுக்கு எப்படி இருக்கும்? கோட்டை உடைக்கப்படுது, சித்ரஞ்சி விளையாடி கொண்டு செல்லுவாராம். இப்ப இப்படி இப்படி அடி என்று அடிச்சா வெற்றியா ஏழா மட்டும் இல்ல, ஒரு மாசம் முற்றுகையிட்ட பின்னால ரிச்சர்ட் அயன் ஹார்ட் அவனுக்கு அப்படியே சோம் இல்லாம போயிருச்சு, படுத்துட்டான். இப்ப ஜெருசலத்துடைய கோட்டை திறக்கப்படுது. இப்ப ஒரு மூத்த ஆளு ஒரு 4 பேரும் வாராங்க. இப்ப சொன்னானாம், எனக்கு சமாதானம் பேச வாராங்க. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, வந்த நேரம் வயசாளி வந்து உட்கார்ந்தாரு, 4 பேர் வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்த பிறகு இந்த வரலாறு எங்களை இஸ்லாமிய வரலாறுல இருக்குது, நான் அவன் சொல்றத சொல்றேன், ஏன்னா எங்களுக்கு ப்ரூஃப் கூட. இப்ப கேட்டான், என்ன சமாதானத்துக்கு பேச வந்தியான்னு. அந்த வயசாளி சொன்னார், இல்ல, நாங்க நோயாளிக்கும் பொம்பளைக்கும் புள்ளைகளுக்கும் கிழவனுக்கும் அடிக்கிறல்ல, நீ இப்ப நோயாளி, உனக்கு அடிச்சு நாங்க வெட்ட மாட்டோம். எனவே நீ டெசர்ட்ல இருக்கிறாய், உனக்கு மருந்து கொண்டாந்து இருக்கிறோம், நீ விரும்பினால் டெஸ்ட் பண்ணிட்டு உனக்கு மருந்து தரோம், சோமாவின பூரா இன்ஃபார்ம் பண்ணு, அதுக்கு பூரா அடிப்போம். எப்படி இப்ப இவருக்கு சோமாகும் வரைக்கும் முஸ்லிம்கள் எதுவுமே செய்யல. சோமாவிட்டு இவர் அந்த யுத்தத்துடைய அடையாளத்தை நாட்டுறாரு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அடுத்த நாள் அவனே எழுதுறான், அடுத்த நாள் காலையில அதிகாலை நேரத்துல ரிச்சர்ட் த லயன்ஹார்ட் வந்து ஜெருசலம் கோட்டையை தனியா சுத்தி பார்க்கிறான். ஒரு முஸ்லீமும் செக்யூரிட்டிக்கு இல்ல. இவன் சொன்னானா, இவன் முழிச்சிருந்தே எதிர்பார்த்திருந்தே இந்த அடி அடிச்சாங்க ஒரு மாசமா. இப்ப இன்றைக்கு நாங்க கொடிய நாட்டியும் இவன் ரிலாக்ஸா தூங்குறான்டா. செலடின், அவனோட சில செலடின் என்ற செலடின் மாஸ்டர் பிளான் வந்து பண்ணிப்பாரு. எனவே நாங்க ஓடுறதான் புத்தி என்று வெள்ள கொடியை நாட்டிட்டு ஓடிட்டான். இங்கிலாந்துக்கு வந்த கேவலம் ரிச்சர்ட் லயன்ஹார்ட்டுக்கு வேற போர் குத்தம் என்று போட்டு அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இந்த ஸலாஹூதீன் அய்யூபி ரஹிமஹுல்லாஹ் வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு வீரர் வரல.